Tiruvallur மாவட்டம் ஆவடி கோணாம்பேடு பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ராஜா. 38 வயதான இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். ராஜாவின் மனைவி இந்துமதி. இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். கார் வாங்க வேண்டும் என்ற ஆசை காரணமாக கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பழைய ஸ்விஃப்ட் கார் ஒன்றை ராஜா வாங்கியுள்ளார். அவருக்கு கார் ஓட்ட தெரியாது என்பதால் கடந்த ஒரு மாதமாக கார் ஓட்டும் பயிற்சி பள்ளியில் சேர்ந்து பயிற்சி பெற்றுள்ளார். மேலும் ஓட்டுநர் உரிமமும் பெற்றுள்ளார். இந்நிலையில் கடந்த சனிக்கிழமையன்று விடுமுறையில் இருந்த ராஜா தனது மனைவி மற்றும் குழந்தைகளை அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு காரில் அழைத்துச் சென்றுள்ளார். பின்னர் வீடு திரும்பிய நிலையில் காரை பார்க் செய்ய முயன்றுள்ளார். அப்போது மனைவி இந்துமதி, நீங்கள் ரிவர்ஸ் எடுத்து காரை போர்டிகோவில் நிறுத்துங்கள், நான் சரிபார்க்கிறேன் என காரில் இருந்து இறங்கியுள்ளார். வீட்டின் வாசல் பகுதியில் இருந்து ராஜா காரை ரிவர்ஸில் எடுத்துள்ளார். அப்போது கார் வேகமாக பின்னோக்கி சென்றுள்ளது. இதனால் காரை ரிவர்ஸ் பார்க்க வலதுபுறத்தில் நின்றிருந்த இந்துமதி மீது கார் மோதியுள்ளது. வேகமாக மோதியதில் இந்துமதி காருக்கும் சுவற்றுக்கும் நடுவே சிக்கிக் கொண்டார். நெஞ்சு பகுதியில் உள்காயம் அடைந்த இந்துமதி அங்கேயே மயங்கி விழுந்துள்ளார். இதனை கண்டு பதறிப்போன ராஜா உடனே மனைவியை ஆவடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த மருத்துவர் இந்துமதியை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்தது தெரியவந்தது. இதனை அறிந்த குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். இந்துமதியின் உடல் வீட்டில் இருந்து இறுதி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு ரெட்டிப்பாளையம் இடுகாட்டில் அடக்கம் செய்ய உள்ளதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். கணவர் ஆசை ஆசையாக கார் வாங்கிய நிலையில் அந்த கார் மோதி மனைவி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக ஆவடி செய்தியாளர் விக்னேஷ்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.